வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம கேலக்ஸி தமிழ் டிவியில் Tamil Cinema வின் உங்களுக்கு தெரியுமா நிகழ்ச்சியில் பார்க்க போவது தமிழ் திரையுலகில் தனி முத்திரையை பதித்த 1960கள் மற்றும் 70களில் Tamil Cinema வின் காதல் நாயகனாகவும் ஸ்டைலிஷ் ஹீரோவாகவும் வலம் வந்த மற்றும் திரையுலகினரும் ரசிகர்களும் வெள்ளி விழா நாயகன் என்று கொண்டாடப்பட்ட நடிகர் ravichandran அவர்களின் வாழ்க்கை மற்றும் சினிமா பயணத்தை பார்க்க போகிறோம். ravichandran அவர்கள் மார்ச் 30, 1942ஆம் ஆண்டு மலேசியாவில் பிறந்தார். அவரது தந்தை பெயர் பைரோஜி சீனிவாசன். அவர் மலேசியாவில் தமிழ்நேசன் என்ற பத்திரிகையில் ஆசிரியராக இருந்தார். ravichandran கோலாலம்பூர் மலேசிய தமிழ் மாணவர்களில் முதல் மாணவராக தேர்வு பெற்ற ravichandran பட்டப்படிப்பு படிக்க விரும்பி இந்தியா வந்தார். திருச்சியில் உள்ள புனித ஜோசப் கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தார். பிறகு மருத்துவ படிப்பு படிக்க வந்த போது இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் தன்னுடைய kadhalikka neramillai படத்திற்காக புதிய இளமையான கதாநாயகனை தேடிக்கொண்டு இருந்தார். அதை கேள்விப்பட்ட ravichandran சினிமாவில் தனக்கு இருந்த அதீத ஆர்வத்தால் ஸ்ரீதர் அவர்களை சந்தித்து தன் திறமையை காண்பித்தார். இவரின் நடிப்பு மற்றும் ஆர்வத்தை கண்ட ஸ்ரீதர் அவர்கள் 1964ஆம் ஆண்டு தான் இயக்கிய kadhalikka neramillai படத்தில் கதாநாயகனாக அறிமுகப்படுத்தினார். kadhalikka neramillai ஒரு புதுமையான கதைக்களத்துடன் நகைச்சுவை ததும்பிய ஒரு படமாக இருந்தது. இந்த படத்தின் மாபெரும் வெற்றி Ravichandran ஐ ஒரே இரவில் நட்சத்திரமாக மாற்றியது. ravichandran நடிப்புக்கு ஒரு தனி ஸ்டைல் இருந்தது. அவரது உடல் மொழி, வசன உச்சரிப்பு, குறிப்பாக அவரது அந்த கரகரப்பான குரல் அவருக்கு ஒரு தனி அடையாளத்தை கொடுத்தது. இப்போது ravichandran நடித்து அக்காலகட்டத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்த சில முக்கியமான திரைப்படங்களின் வரிசையை பார்ப்போம். 1965ஆம் ஆண்டு ஸ்ரீகாந்த் இயக்கத்தில் வெளிவந்த இதய கமலம், 1966ஆம் ஆண்டு டி.ஆர். ராமண்ணா இயக்கத்தில் வெளிவந்த குமரி பெண், 66ஆம் ஆண்டு கே. சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த கௌரி கல்யாணம், 1966ஆம் ஆண்டு திருமலை மகாலிங்கம் இயக்கத்தில் வெளிவந்த மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி நகைச்சுவை திரைப்படமாகும். 1967ஆம் ஆண்டு டி.ஆர். ராமண்ணா இயக்கத்தில் வெளிவந்த நான், 1968ஆம் ஆண்டு டி.ஆர். ராமண்ணா இயக்கத்தில் வெளிவந்த மூன்று எழுத்து திரை, சி. சக்கரவர்த்தி இயக்கத்தில் வெளிவந்த உத்தரவின்றி உள்ளே வா, ஏவிஎம் தயாரிப்பில் இவர் நடித்த அதே கண்கள் என்ற திகில் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இப்படி வரிசையாக வெள்ளிவிழா படங்களை கொடுத்து ரசிகர்களால் வெள்ளிவிழா நாயகன் என்று கொண்டாடப்பட்டார் ravichandran. 1986ஆம் ஆண்டு வெளிவந்த ஊமை விழிகள் திரைப்படம் மூலம் வித்தியாசமான வில்லன் வேடம் ஏற்று அசத்தினார். இது திகில் கலந்த படமாக வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றது. பிறகு பல படங்களில் குணச்சித்திர வேடத்தை ஏற்று நடித்தார். அவருக்கு இரு மனைவிகள். முதல் மனைவி திரைப்பட நடிகை ஷீலா அவர்கள் பின்பு விவாகரத்து பெற்றுக் கொண்டார். இவருக்கும் ஷீலாவிற்கும் பிறந்த ஜார்ஜ் விஷ்ணு திரைப்படங்களிலும் சின்ன திரையிலும் நடித்து வருகிறார். இரண்டாவது மனைவி பெயர் விமலா. அவரது மகன் அம்சவர்தன் நடிகர் மற்றும் தொழிலதிபர் ஆவார். அம்சவர்தன் மானசீக காதல், புன்னகை தேசம், இனிது இனிது காதல் இனிது, மந்திரன் போன்ற திரைப்படங்களில் நடித்துள்ளார். இப்போது அவர் மகள் வயிற்று பேத்தியான தன்யா ravichandran நடிகையாக உள்ளார். அவர் பிருந்தாவனம், கருப்பன், நெஞ்சுக்கு நிதி போன்ற தமிழ் படங்களில் கதாநாயகியாக நடித்துள்ளார் மற்றும் தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் நடித்துக் கொண்டிருக்கிறார். நீண்ட காலம் தமிழ் திரையுலகிற்கு தனது பங்களிப்பை வழங்கிய ravichandran 2011ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி தனது 69வது வயதில் சிறுநீரக கோளாறு காரணமாக சிகிச்சை பலனின்றி காலமானார். அவரது மறைவு Tamil Cinema உலகிற்கு ஒரு பெரிய இழப்பாகும். ஆனால் அவர் விட்டுச் சென்ற காவியங்களும் கதாபாத்திரங்களும் இன்றும் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்துள்ளன. குறிப்பாக kadhalikka neramillai படத்தில் அவர் வெளிப்படுத்திய காதல் நாயகன் பிம்பம் என்றென்றும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ravichandran படம் எதுவென்று கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம கேலக்ஸி தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.